ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட பார்ட் டூ இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. பயங்கர சஸ்பென்ஸான ஒரு மூவி. அதனால் பார்ட் ஒன்றும் பார்க்கலாமேன்னு நினச்சி தான் பார்த்தேன். ஆனால் பார்ட் ஒன்றுக்கும் பார்ட் டூக்கும் சுத்தர சம்மந்தமே இருக்காது. நீங்கள் ரெண்டையும் தனித்தனியாகவே பார்க்கலாம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ஒயிட் கலர் கார் முன்னாடி போயிட்டு இருக்கு. பின்னாடியே ஒரு லாரி அதை துரத்திக்கிட்டே வருது. வந்த லாரியை ஓங்கி ஒரே இடி தான் கார் கவுந்துருது. காருக்குள்ளே இருக்க டிரைவர் பின்னாடி ஒரு லேடி உட்காந்துருப்பாங்க. அந்த லாரி டிரைவர் இறங்கி வந்து அந்த கார் டிரைவரை ஃபர்ஸ்ட் கழுத்தை அறுத்து கொலை பண்ணுறாரு. அடுத்து காருக்கு பின்னாடி ஒரு லேடி உட்காந்துருந்தாங்க இல்லையா, அவங்களையும் கொடூரமாக கொலை பண்ணி ரெண்டு பேரோட பாடியையும் லாரியில் போட்டு எடுத்துக்கிட்டு எங்கே போறாருன்னா ஒரு ஃபேக்ட்ரிக்கு போகிறாரு. இந்த தோல்லாம் பதப்படுத்துவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் ஃபேக்ட்ரி உள்ளேயே ஒரு குழியை தோண்டி ரெண்டு டெட் பாடியும் அதில் போட்டு ஆசிட்டை ஊற்றி ஆசிட்டை ஊற்றி சுத்தர உரு தெரியாமல் ரெண்டு பாடியையும் தடயமே இல்லாமல் உரிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பாடி மேலேயும் டின் கணக்கில் ஆசிட்டை ஊற்றிக்கிட்டு இருக்காரு. ஊற்றி முடிச்சுட்டு மேலே மண்ணை போட்டு மூடலாமேன்னு ட்ரை பண்ணும்போது ஊற்றிட்டு மீதி வச்சிருந்த அந்த ஆசிட் பாட்டிலை தெரியாமல் தட்டி விட அது இவர் கையில் ஊற்றிடுது. இவருக்கு எரிச்சல் தாங்க முடியல. பக்கத்தில் இருக்க ஒரு குட்டையில் போய் த கையை நனைச்சிக்கிட்டு இவர் கொஞ்சம் அவரோட கைக்கே மருந்து வச்சு சரி பண்ணிட்டு இருக்காரு. இப்படி கில்லரோட சீனை காமிச்சு முடிச்சுட்டு இப்போ நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. ஆனால் அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏதோ ஒரு விசேஷத்துக்கு தான் ஹீரோவும் ஹீரோட அம்மாவும் போயிருக்காங்க. அந்த விசேஷத்துக்கு வந்திருக்க எல்லா பொண்ணுங்கள்கிட்டையும் ஹீரோவோட அம்மா ஹீரோட ஃபோட்டோவை காமிச்சு இதுதாம்மா என் பையன், என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கடுப்பான ஹீரோவை ஏமா என் மானத்தை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூட சண்டை போடுறாரு. இப்படி அவங்க ஃபங்க்ஷனில் இருக்கும்போதே திடீர்னு ஹீரோக்கு ஒரு காலு. ஹீரோக்கு மேலிடத்துலேருந்து தான் கால் வந்திருக்கு. என்னடான்னு பார்த்தா ஹீரோக்கு பக்கத்து ஏரியாவில் இருக்க ஒரு பெரிய பணக்காரர் அவர் இறந்து போயிட்டாராம். அங்கே போய் என்னன்னு விசாரணை படுத்துங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஹீரோவும் உடனே அங்கே கிளம்பி போகிறாரு. அங்கே போய் பார்த்தா ஹீரோ வர வைக்கிறது அந்த இறந்து போனார் இல்லையா ஒரு பணக்காரரு, அவரோட மச்சான் தான் வரவேற்கிறாரு. என்னங்க இது வீடு ஃபுல்லாக ஏதோ லைட்லாம் போட்டு ஜே ஜேன்னு இருக்குது, என்ன இது விசேஷமா என்னன்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமாங்க இறந்து போன எங்கள் மாமாவுக்கு இப்போ தான் கல்யாணம் நடந்தது, இன்னைக்கு தான் நடந்தது, பார்த்தா இப்போ இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, என்னங்க வயசு அறுபது இருக்குங்கிறீங்க, இப்போ தான் கல்யாணங்கிறீங்க, நீங்கள் தான் மச்சாங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்கும்போது, ஒன்றும் இல்லை சார், இப்போ இறந்து போனவர் என்னோட அக்காவை கல்யாணம் பண்ணியிருந்தாரு, எங்கள் அக்கா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க, இப்போ ஒரு சின்ன பொண்ணை அவர் ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணியிருந்தாரு, திடீர்னு இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. இப்படி ஹீரோ இறந்து போனவரோட மச்சாங்கிட்ட பேசிக்கிட்டே உள்ளே வராரு. அப்போ ஹெட்ஃபோன் பண்ணிக்கிட்டு ஒரு பையன் வெளில வரான். இந்த பையன் வேற யாரும் இல்லைங்க, இப்போ ஒரு பெரியவர் இறந்து போனார் இல்லையா, அவரோட பையன் இது. அப்படியே உள்ளே போனால் இன்னொரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த பொண்ணு இறந்து போனார் இல்லையா, அவரோட பொண்ணு.
அப்படியே இப்போ ஒரு லேடியை காட்டுறாங்க. சிடு சிடுன்னு வேலைக்கார பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த லேடி வேற யாரும் இல்லைங்க, இறந்து போனார் இல்லையா அவரோட தம்பி ஒய்ஃபு. பின்னாடி நிற்கிறது தம்பியோட பொண்ணு. இப்போ காட்டுறாங்க இல்லையா கோட் சூட்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு ஒருத்தர் மேலேருந்து இறங்கி வரார் இல்லையா, அவர் இறந்து போனவரோட தம்பி பையன். ஸோ தம்பி குடும்பமும் மொத்தம் அவர் வீட்டில் தான் இருக்காங்க போல். அவர் தம்பி இறந்து போயிட்டனால தம்பி குடும்பத்தை இவர் அவர் வீட்லேயே வச்சு அவர் வீட்லேயே வச்சு அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படியே பேசிக்கிட்டு அந்த இறந்து போனவரோட ரூம் வரைக்கும் ஹீரோ வந்துடுறாரு. போய் டெட் பாடியை பார்த்தா கன்னால ஷூட் பண்ணி தான் கொண்டிருக்காங்கன்னு தெரிய வருது. பத்தாத்துக்கு முகத்தை பயங்கரமாக சேதப்படுத்தி வச்சிருக்காங்க. எங்கேருந்துடா கன்று வந்துச்சுன்னு பார்த்தா சுடப்பட்ட கன்னு அங்கேயே தான் இருக்குது. இவர் தான் பெரிய பணக்காரர் இல்லையா, எக்கச்சக்கமான கன்னை லைசன்ஸோட வாங்கி இவர் தான் ஹாலில் நிறைய இடத்துல மாட்டி வச்சிருக்காரு. அதில் ஒரு கன்னை எடுத்து தான் இவரை சுட்டு கொண்டிருக்காங்க. அடுத்து ஹீரோவோ டெட் பாடியை யார் ஃபர்ஸ்ட் பார்த்ததுன்னு கேட்க நம்ம தம்பியோட பையன் தான் வந்து நான் தான் சார் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தம்பி பையனான இவர் வந்து ஒரு எம்எல்ஏ பொண்ணை அடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்காரு. அதனால இந்த குடும்பத்துக்கு எம்எல்ஏ சப்போர்ட்டும் உண்டு. ஹீரோவும் தம்பி பையன்கிட்ட கன்னால ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த சவுண்டு கூடவே அவங்க யாருக்கும் கேட்கல. சரி, கொலை நடந்த டயத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்க, எப்போ பார்த்தீங்கன்னு கேட்கும்போது தம்பி பையன் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற எம்எல்ஏ பொண்ணு இந்த விசேஷத்துக்கு வந்திருந்தாங்க. ஃபங்க்ஷன் முடிச்சோன்னா அவங்கள போய் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு ரிட்டன் வந்துட்டு எல்லாரையும் கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறதா பிளானு. அது மாதிரி தான் ஒவ்வொருத்தரையாக அழைச்சிட்டு வண்டியில் ஏற சொல்லிட்டு அப்படியே இவர் ரூமுக்கும் வந்து பார்த்தா இவர் இறந்து கிடந்தாரு அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கன் சவுண்டு கேட்காததுக்கு காரணம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களோட கல்யாணத்துலலாம் இந்த மாதிரி விசேஷம் நடந்தால் கன்னால சும்மா விளையாட்டுக்கு வானத்தை பார்த்து ஃபயர் பண்ணுவாங்க போல். அந்த சவுண்டில் இந்த சவுண்டு எங்களுக்கு கேட்கலன்னு சொல்கிறாங்க. அடுத்து இப்போ இறந்து போனார் இல்லையா பெரியவர், அவர் ரெண்டாம் தரமாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் இல்லையா, அந்த பொண்ணை காட்டுறாங்க. அவங்க தாங்க நம்ம படத்தோட ஹீரோயின் ராதிகா ஆப்தே. சரி, அந்த பொண்ணை போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கே போகும்போது வீட்டில் கீழே பயங்கர சத்தம். என்னடான்னு பார்த்தா இறந்து போனார் இல்லையா அவரோட பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அவர் இறந்து போனதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை, இப்போ ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணார் இல்லையா, அவ தான் கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோவை என்ன ஏதுன்னு நாங்கள் விசாரிச்சுட்டு முடிவெடுக்கிறோம், நீங்கள் பாட்டுக்கு டக்குன்னு ஒருத்தர் மேலே பழிய போடாதீங்கன்னு சொல்லி பேசி சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அடுத்து ஹீரோயினே வந்து பார்த்து பேசுறாரு, உங்களுக்கு இவ்வளோ சின்ன வயசா இருக்கே, நீங்கள் எப்படி இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்களை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணாங்களா, சரி உங்கள் சொந்த ஊர் எது, உங்கள் அம்மா அப்பா பேர்லாம் என்னன்னு கேட்கும்போது ஹீரோயினா நான் அனாதை அப்படின்னு சொல்கிறாங்க. அனாதையாக இருந்தாலும் தானாலாம் ஒன்றும் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்கல்ல, உங்களுக்குன்னு ஒரு ஊர் இருந்திருக்கணும்ல, அதை சொல்லுங்கன்னு கேட்கும்போது கரெக்டாக அங்கே தம்பிக்காரரோட பொண்ணு வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து ஆன்ட்டின்னு கூப்பிடுறாங்க. ஸோ இவங்களுக்கும் பயங்கர கோவம், என்ன என்னை பார்த்து ஆன்ட்டின்னு கூப்பிட்றேன், என்னை பார்த்தா என்ன உனக்கு ஆன்ட்டி மாதிரியா இருக்குன்னு கேட்க சரின்னா அக்கான்னு கூப்பிடுறாங்க. அக்கான்னு கூப்பிட்டாலும் இவங்க பயங்கரமாக கோவப்படுறாங்க, போடின்னு சொல்லி திட்டி அனுப்பி விட்டுடுறாங்க. ராதிகா ஆப்தேட்ட சும்மா பேசிக்கான விசாரணையெல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவங்க ஒன்றும் தெளிவாக பதில்லாம் சொல்ல மாட்டுறாங்க. சரி என்ன இவர் கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது வேலைக்கார பொண்ணுகிட்ட ஒரு லெட்டரை கொடுத்து அனுப்பி விடுறாங்க.
அவர் அந்த லெட்டரை பிரித்து பார்த்தோன்னு தாங்க இவருக்கு ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது. ஹீரோ ரொம்ப ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ட்ரெயினில் போயிட்டுருப்பாரு. சரி அப்போ காற்று வாங்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு வாசலில் நின்று காற்று வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணோட துப்பட்டா வந்து இவர் மேலே போடும். இவருக்கு பயம், ஐயோ ஏதாவது பொண்ணுங்க இது கீழே விழுந்து சூசைட் இது பண்ணிருச்சான்னு சொல்லிட்டு வேகமாக யாருன்னு போய் எட்டி பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் தான் நின்றுருப்பாங்க. அவங்க சூசைட் பண்ணலாங்கிற முயற்சியில் இருந்திருப்பாங்க. நல்ல வேளை ஹீரோ போய் பிடிச்சிடுறாரு. பிடிச்சி அவங்க அப்பா கிட்டேயும் ஒப்படைச்சிருப்பாரு. அவங்க அப்பாவுமே ரொம்ப நன்றி சொல்லியிருப்பாரு, ஹீரோயினோட அப்பாவும் நல்ல வேளை என் பொண்ணை காப்பாத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோ வந்து சரியாக ஹீரோயினை ஃபேஸை கவனிச்சிருக்க மாட்டார். ஆனால் ஹீரோயினுக்கு ஹீரோ ஃபேஸ் நல்லா ஞாபகம் இருக்கு போல், அதான் ஞாபகம் வச்சு லெட்ரு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஹீரோயினோட அப்பா கொண்டு வந்து இந்த பணக்கார நபருக்கு காசுக்கு பொண்ணை வித்துட்டு போயிருக்காருன்னு தெரிய வருது. அடுத்து ஹீரோ அந்த கல்யாண அன்னைக்கு பிடிச்ச கேசட்டு வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இந்த கேஸை விசாரிக்கிறது நம்ம ஹீரோவும் ஹீரோக்கு பக்கத்தில் இருக்க எஸ்ஐயும் தான். இப்படி ரெண்டு பேரும் அந்த வீடியோ கேசட்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா க்ளூ கிடைக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஹீரோ வந்து இறந்து போனார் இல்லையா, அவரோட வீட்டுக்கு போய் அந்த அவரோட ரூமில் என்னென்னலாம் வச்சிருக்காருன்னு செக் பண்ணி பார்க்கும்போது எக்கச்சக்கமான பொண்ணுங்க ஃபோட்டோ வச்சிருக்காரு. அவங்கள அப்யூஸ் பண்ணி அதை ஒரு ஃபோட்டோவாக எடுத்து ரசித்து ரசித்து வச்சிருக்காரு. இதெல்லாம் கலெக்ட் பண்ணி பார்க்குறாரு ஹீரோ. அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்து போய் கிடந்த அந்த ரூமில் கீழே அந்த ஷால் எல்லாம் கீழே வெயிட்டுக்காக மணி டிசைன் தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மணி விழுந்து கிடக்குது. அதையும் ஹீரோ எடுத்து வச்சுக்கிறாரு. இதுக்கிடையில வேற இறந்து போனவரோட பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்து இந்த பொண்ணு தான் காரணம்னு சொல்லிட்டு ஹீரோயின் மேலேயே தான் பழிய போட்டுட்டு இருக்காங்க. இவன் தான் கொன்றிருப்பா, இவன் தான் கொன்றிருப்பான்னு சொல்லிட்டு ஹீரோ மறுபடியும் அந்த சண்டையை சமாதானப்படுத்தி ஹீரோயினை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. நான் வர வரைக்கும் இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் பிரச்சனை பண்ணவங்கள்ட்டையும் போய் விசாரிக்கிறாரு, ஏன் நீங்கள் அந்த பொண்ணு மேலே இப்படி பழி போடுறீங்க, நாங்கள் என்ன எதுன்னு ஆக்ஷன் எடுத்து தான் எல்லாம் பண்ண முடியும்னு சொல்ல, நீ சரிப்பட்டு வரமாட்டே, நான் இப்போயே எம்எல்ஏக்கு ஃபோன் பண்ணி உன்னை தூக்கிட்டு வேற ஆளை போட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே இறந்து போனவரோட பொண்ணோட ஹஸ்பண்ட் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து ஹீரோவும் வந்து ஹீரோயின்கிட்ட பேசலாமேன்னு சொல்லிட்டு வராங்க. ஹீரோயின் கிட்டே அவர் இறந்து போனதை நினச்சி நீங்கள் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ண மாதிரி எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஹீரோயின்கிட்ட கேட்கும்போது, அவர் இறந்ததுல எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை, ரொம்ப சந்தோஷம் தான், ஆனால் அவரை நான் கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எடுத்து சொல்கிறாங்க எல்லா விஷயத்தையும். என்னை எங்கள் அப்பா காசுக்கு இந்த ஆள்கிட்ட விற்றுட்டு போயிட்டாரு, மூணு மாதம் என்னை அவனோட கெஸ்ட் ஹவுஸில் வச்சு என்னை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான், இப்போ என்னை கல்யாணமும் பண்ணி கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க உடம்புல பட்ட காயங்கள் எல்லாம் ஹீரோ கிட்ட காட்டுறாங்க. ஹீரோக்கு ஹீரோயின் மேலே கொஞ்சம் அனுதாபம், பத்தாததுக்கு ஹீரோக்கும் ஹீரோயினை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கு இடையில எம்எல்ஏ கிட்ட நான் பேசி உன்னை தூக்க பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டு ஆளுங்க பிரச்சனை பண்ணாங்க இல்லையா, இப்போ எம்எல்ஏ நேராக வீட்டுக்கே வந்துட்டாரு. ஸோ தேவையில்லாமல் பிரச்சனையை பெருசு பண்ணாமல் அந்த பொண்ணு மேலே கேஸை போட்டு முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு எம்எல்ஏவும் பேசுகிறாரு. இருந்தாலும் ஹீரோ யார் சொல்கிறதையும் கேட்கல, இன்வெஸ்டிகேஷனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. இதுக்கிடையில எஸ்ஐ வந்து ஹீரோக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த இறந்து போன பெரியவரோட பாடியை ஃபர்ஸ்ட் பார்த்தது தம்பிக்காரனோட பையன்தான் இல்லையா, அவர் மேலே உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம், அதனால அவரோட கால் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து செக் பண்ண பார்க்கும்போது அந்த பெரியவர் இறந்து போன அன்னைக்கு பத்து தடவை அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அதுவும் யாரோட நம்பர்லேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இறந்து போனவரோட நம்பர்லேருந்து தான் வந்திருக்கு.
அப்படின்னு சொன்னோடனே ஹீரோக்கு இப்போ பயங்கர ஷாக்கு, என்னடா இது, ஒருவேளை இவன் தான் கொலைக்காரனாக இருப்பானோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரிய வருது, அந்த இறந்து போன பெரியவர் ரெண்டு நம்பர் வச்சுருந்துருக்காரு, ரெண்டு ஃபோன் வச்சுருந்துருக்காரு. அந்த ரெண்டு ஃபோனில் ஒரு ஃபோனு நம்ம ஹீரோயின் கிட்ட தான் இருக்குங்கிறத ஹீரோ கண்டுபிடிச்சிடுறாரு. அப்போ ஹீரோயின் தான் தம்பிக்காரனோட பையனுக்கு அடிச்சிருக்கணுங்கிறதையும் கண்டுபிடிச்சி இவங்க ரெண்டு பேருக்கும் அஃபர் இருந்திருக்குங்கிறதையும் கண்டுபிடிச்சிடுறாரு. நேராக ஹீரோயின் கிட்டையும் இதை பற்றி கேட்கும்போது ஹீரோயினும் மறுப்பெல்லாம் பேசல, ஆமானே சொல்லிடுறாங்க. என்னை எப்படியாவது கல்யாணத்துக்கு முன்னாடி இவன் என்னை அழைச்சிட்டு போயிடுவான்னு பார்த்தா இவன் பணத்துக்காக எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாடி கடைசி நொடி வரைக்கும் எப்படியாவது வந்து இவன் என்னை காப்பாற்றிட்டு போயிடுவான்னு நினச்சேன், ஆனால் எம்எல்ஏ என்னையை விட்டுட்டு எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ண இவன் ரெடி ஆகிட்டான்னு சொன்னோடனே ஹீரோக்கு இப்போ சந்தேகம், ஒரு வேளை ஏன் தம்பிக்காரனோட பையனே இப்படி கொலை பண்ணியிருக்க கூடாது, ஃபர்ஸ்ட் பாடியை பார்த்ததும் அவன் தான், பத்தாததுக்கு அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிற இருந்த நம்ம ஹீரோயினையும் இவன் லவ் பண்ணியிருந்திருக்கானேன்னு சொல்லிட்டு இவரும் யோசிக்கிறாரு. அடுத்து ஹீரோவும் தம்பிக்காரனோட பையனை கஸ்டடியில் எடுத்து வச்சு விசாரிக்கிறாரு. ஒன்றும் அவ்வளோவா க்ளூ கிடைக்கல. அடுத்து கல்யாணத்து அன்னைக்கு வீட்டில் இருக்கவங்க எடுத்த வீடியோஸ், அடுத்து கேமராமேன் எடுத்த வீடியோஸ்லாம் எடுத்து வச்சு ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து அவருக்கு ஒரு க்ளூ கிடச்சிருக்கு. அதாவது வேலைக்கார பொண்ணு கரண்ட் போனோன்னு லைட்டை எடுத்துகிட்டு அந்த பெரியவர் ரூமுக்கு போயிருக்கா. அப்புறம் திரும்ப வரும்போது ஒரு மாதிரி பதட்டத்திலே வந்திருக்கா. ஸோ இதில் அவருக்கு டவுட் வந்து வேலைக்கார அம்மா பொண்ணுகிட்ட போய் விசாரிக்கிறாரு, அன்னைக்கு நீ என்ன பார்த்து ஏன் பதட்டத்தோடு வந்தேன்னு கேட்கும்போது அதுக்கு இந்த வேலைக்கார பொண்ணு உங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, என்னால் சொல்லவும் முடியாதுங்கும்போது ஏமா இந்த மாதிரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்கும்போது அதுக்கு இந்த வேலைக்கார பொண்ணு என்ன சொல்கிறான்னா, என்னோட அப்பா இந்த குடும்பத்துக்கு தான் டிரைவராக இருந்தார், இறந்து போனார் இல்லையா ஒரு பெரியவர், அவரோட மொத பொண்டாட்டியை அழைச்சிக்கிட்டு எஸ்டேட்டுங்கிற அந்த எஸ்டேட் வீட்டுக்கு எங்கள் அப்பா போனார். திரும்ப ரிட்டர்ன் வரப்ப அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. எங்கள் அப்பாவோட பாடியை எவ்வளவோ தேடி நாங்கள் முயற்சி பண்ணோம், கார் மட்டும்தான் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்துச்சு. நாங்களும் போலீஸ் ஸ்டேஷன் அலையாத நாள் இல்லை, போலீஸ் எங்கள் கேஸை கண்டுக்கவே இல்லை, எங்கள் அப்பாவோட பாடி கூட எங்களுக்கு கிடைக்கல, அதனால் உங்களுக்குன்னு நான் உதவி பண்ணணும் எந்த அவசியமும் இல்லைன்னு சொன்னோன்னே இப்போ ஹீரோ வந்து அந்த கேஸை எடுத்து நோண்டி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு, எப்படி பாடி காணாமல் போயிருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம தான் ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தோமே, அந்த லாரி டிரைவர் தான் அந்த காரை இடித்து தள்ளிட்டு உள்ளே இருந்த ரெண்டு பேரையும் கொன்று அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் ஆசிட் ஊற்றியே ஃபுல்லாக பாடியை உருக்கிட்டான் இல்லையா, எப்படி அந்த பாடி கிடைக்கும். ஸோ ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேஸ் டீட்டெயிலாம் விசாரித்து அந்த லாரி டிரைவர் வரைக்கும் கண்டுபிடிச்சி வந்துடுறாரு. அந்த லாரி டிரைவர் வேறு யாரும் இல்லைங்க, எம்எல்ஏவோட அடியாள் தான். ஸோ பின்னாடி அவனுக்கு பின்னாடி எம்எல்ஏ இருக்காங்கிறதையும் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவனை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதும் ஹீரோக்கு புரியுது. ஹீரோக்கு இப்போ என்ன டவுட்னா, எம்எல்ஏ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த பெரியவரோட ஒய்ஃபையும் டிரைவரையும் கொலை பண்ணணும் அடியாள் வச்சுன்னு தெரிலன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பொண்ணை கூட இந்த பெரியவரோட தம்பி பையனுக்கு தான் கல்யாணத்தை பண்ணி தர போறாரு, என்ன சம்பந்தம்னு இவரு ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்காரு. மறுபடியும் அந்த இறந்து போன பெரியவரோட பொண்ணுக்கிட்ட போய் விசாரிக்கலாமேன்னு ஏதாவது க்ளூ கிடச்சா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணை எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே ஏந்திரிச்சு போகிற மாதிரி போய் ஹீரோ காதுகிட்ட என்னை அதிகமாக அந்த வீட்டில் வேவு பார்க்குறது எங்கள் அப்பாவோட தம்பி குடும்பம் தான் சொல்கிறாங்க.
கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த பெரியவரோட தம்பி ஃபேமிலியும் வந்துடுது. இறந்து போன பெரியவரோட பொண்ணு ஓப்பனாகவே பேசிடலான்னு பேசுகிறாங்க. இவங்களுக்கு பாவம்னு இடம் கொடுத்தாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷம் தங்கிக்க சொல்லி. ஆனால் இவங்க என்னன்னா அவங்க குடும்பமே இங்கே டேரா போட்டுட்டாங்க, இந்த இடத்த விட்டு நகருவனான்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் அடுத்து அந்த தம்பி பொண்ணை போய் விசாரிக்கிறாரு. ஏமா வீட்டில் இருக்க எல்லாரும் கொஞ்சமாவது சோகமாக இருக்காங்க, ஆனால் நீ கொஞ்சம் கூட அழுகவே இல்லையே உன் பெரியப்பா இறந்ததை நினச்சின்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன், எப்பயாவது தான் வீட்டுக்கு வருவேன், அதனால எனக்கு அவர் கூட அவ்வளோவா டச் இல்லை, அதனால எனக்கும் அவர் இறந்தது பெருசாக ஃபீல் ஆகலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் ஹீரோக்கு ஒரு ஃபோன் காலிங். என்னடான்னு பார்த்தா எம்எல்ஏவோட ஆளுங்க என்ன நினச்சிட்டாங்க, ஹீரோ ஒரு நாள் போய் வேலைக்காரம்மா வீட்டில் பேசிகிட்டு இருந்தார் இல்லையா, ஏதாவது க்ளூ கிடச்சா சொல்லுமான்னு சொல்லிட்டு, அதனால இந்த வேலைக்கார பொண்ணு ஏதாவது தேவையில்லாத க்ளூவை கொடுத்துட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையே ஆள் வச்சு கொண்டிருக்காங்க. இந்த தகவல் தான் ஹீரோக்கு வருது. என்னடா இது, நம்ம விசாரிக்க போய் இந்த பொண்ணு இறந்து போச்சுன்னு நினச்சி வருத்தப்படுறாரு. ஹீரோ கூட இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் கூட விசாரணை பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வேலைக்கார அம்மா பொண்ணு கூட இறந்து போச்சு, ஸோ கேஸ் இந்த அளவு டீட்டெயிலாக போகுது, இன்னமும் அவங்களுக்கு தெரில, அந்த ராதிகா ஆப்தே ஹீரோயின் தான் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஹீரோயின் மேலே பழிய போட்டே கேஸை முடிக்கிறதுல இருக்காங்க. இப்போ இதில் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வர இந்த பிரச்சனை வந்து ஹையர் ஹையர் ஆஃபீஸர் வரைக்கும் போகுது. ஏப்பா நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய போலீஸ் ஆஃபீஸர், ரெண்டு பேரும் இப்படி நடு ரோட்டில் நின்று அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி விடுறாரு. இதுக்கிடையில ஹீரோ அந்த கேஸை நோண்டி நோண்டி விசாரிச்சுக்கிட்டு இருக்கனால அடியாளுங்க ஹீரோவை அட்டாக் பண்ணதுக்கும் வராங்க. உடனே இவரோட எஸ்ஐக்கு ஃபோன் அடிச்சு என்னை யாரோ அடிக்க வராங்கடா வந்து காப்பாத்துறான்னு கேட்கும்போது, உனக்கு இது வேணும், நான் அப்பயே சொன்னேன்ல அந்த பொண்ணு தான் கில்லராக இருக்கணும், அந்த பொண்ணு மேலே கேஸை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு, நீ இழுத்துக்கிட்டே இருந்தேன்னா நான் என்ன பண்ண முடியும், அடி வாங்கி சாப்பிடான்னு சொல்லிட்டு எஸ்ஐயும் கண்டுக்காம விட்டுறாரு. ஹீரோ அவங்கெல்லாம் சமாளிச்சுட்டு அடுத்து ஹீரோயின் இருக்க இடத்துக்கு வராங்க. ஏன்னா நம்மளை அட்டாக் பண்ணதுக்கப்புறம் ஹீரோயினே அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோயினை ட்ரெயினில் ஏற்றிக்கிட்டு ஏதாவது ஒரு சேஃபான இடத்துக்கு அழைச்சிட்டு போகலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெயின்லேயும் அடியாளுங்க வராங்க ஹீரோயினை கொலை பண்ணுறதுக்கு. அந்த அடியாளுங்களையும் ஹீரோ அடித்து போட்டுட்டு இப்போ சேஃபான இடத்துக்கு எங்கே போகலான்னு பார்த்தா ஹீரோயினே ஒரு எஸ்டேட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இந்த எஸ்டேட் வேறு யாரோட தான் இல்லைங்க, இறந்து போனார்ல ஒரு பெரியவர், அவரோட எஸ்டேட்டு தான். இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறதுக்கு முன்னாடி அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட இருந்திருப்பார் இல்லையா, அந்த நாட்களில் இவர் இந்த எஸ்டேட்டில் தான் ஹீரோயின் இந்த இடத்துல வச்சு கொடுமைப்படுத்தியிருக்காரு. அவங்க ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறமா தான் இப்போ இவங்களை கல்யாணமும் பண்ணியிருந்திருப்பாரு. ஸோ இந்த எஸ்டேட் யாருக்கும் அவ்வளோவா தெரியாது, நான் இங்கே சேஃபாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் நீங்கள் போய் விசாரணையை பாருங்கள், நான் இங்கே இருக்கேன்னு சொல்கிறாங்க. அடுத்து இங்கே எஸ்ஐயும் அந்த வேலைக்கார அம்மா பொண்ணு இறந்து போனாங்க இல்லையா, அவங்களோட பாடியை பிரத பிரேத பரிசோதனை பண்ணும்போது அவங்களோட நகை இடுக்கில் வந்து இறந்த அந்த டெத் செல்கள் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இவரும் இந்த டீட்டெயிலை வந்து ஹையர் ஆஃபீஸர்கிட்ட சொல்லாமே இந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஹையர் ஆஃபீஸரை பார்க்க வந்தா ஹையர் ஆஃபீஸரோட ரூம்லேருந்து ஸ்டார்டிங் சீனில் ஆசிட் ஊற்றி ரெண்டு பேரை தடையுமே இல்லாமல் ஒரு கில்லர் அழிச்சிருப்பான் பார்த்தீங்களா எம்எல்ஏயோட அடியாள். அவன் உள்ளேருந்து வெளில வரதை பார்க்குறாரு. கையில் ஒரு மாதிரி கை எரிஞ்சு ஸ்கின்ல நிறைய டெட் செல் இருக்கிறதே அவர் பார்க்குறாரு. ஸோ இவன் தான் கில்லரு.
ஸோ ஹையர் ஆஃபீஸர் ரூம்லேருந்து இவன் வெளில வரானா இவங்களுக்கு துணையாக ஹையர் ஆஃபீஸரும் இருக்காரு, அதுக்கு மேலே எம்எல்ஏவும் இருக்காங்கங்கிறத எஸ்ஐ புரிஞ்சுக்கிட்டு ஹையர் அதிகாரிகிட்ட சொல்ல வந்த இன்ஃபர்மேஷனே சொல்லாமல் அங்கேருந்து போயிடுறாரு. வேலைக்காரம்மாவோட பொண்ணு இறந்து போனாங்களே, அவங்க அம்மா கிட்ட போய் உங்கள் பொண்ணை கொன்னது இவன் தான், எம்எல்ஏ தான், எம்எல்ஏ அவனோட அடியாளை வச்சு தான் கொண்டிருக்காங்கிற விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்லிட்டு வந்துடுறாரு. வேற என்ன இவரால் பண்ண முடியும், ஹையர் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வேலை போயிட்டாங்க. இதுக்கடையில் ஹீரோ ஹீரோயினை எஸ்டேட்டில் விடலான்னு சொல்லிட்டு போனார் இல்லையா, அப்படியே அங்கே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெளில வரலான்னு போயிருப்பார். அப்போ ஹீரோயினோட பேக்கை சும்மா யதார்த்தமாக திறந்து பார்க்கும்போது அதில் ஒரு ஷாலோட மணி இருக்கும் இல்லையா, அது ஆல்ரெடி இறந்து போனவரோட ரூம்லேருந்து எடுத்து வச்சுருந்துருப்பாரு. அதே மாதிரி ஷால் இவங்க வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த ஷாலில் அதே சேம் மணி தான் இருக்குது. இவரும் ஃபோட்டோவை எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறாரு. ஒருவேளை ஹீரோயின் கூட கொலை பண்ணியிருக்கலாமோங்கிற சந்தேகம் ஹீரோக்கு வந்து ஹீரோயின் கிட்ட எப்படி இந்த ஷால் வந்துச்சு, நீ தானே அவரை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அடித்து மிரட்டி கேட்குறாரு. அதுக்கு ஹீரோயினை நான் உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஹீரோயின் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க தம்பிக்காரனோட பையனுக்கு, எப்படியாவது வந்து என்னை கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு. ஆனால் பத்து தடவைக்கு மேலே ஃபோன் அடித்து அவன் எடுத்திருக்கவே மாட்டார். இருந்தாலும் ஹீரோயின் விடலை, திரும்ப திரும்ப ட்ரை பண்ணும்போது தம்பிக்காரனோட பையன் ஒரு கட்டத்தில் எடுத்துடுறாரு. ஸோ நான் எம்எல்ஏ பொண்ணோட எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதனால் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, என்னை விட்டுருன்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு இதில் பயங்கர வருத்தம், என்ன இப்படி நம்மளை கைவிட்டானேன்னு சொல்லிட்டு. இதனால ஹீரோயின் இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ நானும் சேர்ந்து இருந்த ஃபோட்டோ, பேசின வீடியோ கால் எல்லாத்தையுமே நான் வந்து இந்த பெரியவர்கிட்ட சொல்லி உன்னை மாட்டி விட்டுருவேன்னு சொன்னோன்னே, ஏன் அப்படிலாம் பண்ணிடாதேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஹீரோயின் இருக்க இடத்துக்கு இவர் வந்து பார்த்துருப்பாரு. இவர் பின்னாடி துரத்தவும் ஹீரோயினும் வேக வேகமாக அந்த பெரியவர் இருக்க ரூம் கதவை திறந்து உள்ளே போய்ப்பார். ரெண்டு பேரும் சேம் டயத்தில் தான் உள்ளே போவாங்க. இவங்க உள்ளே போன அதே டயத்தில் வேலைக்கார அம்மா பொண்ணும் கரண்ட் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு லைட்டை எடுத்துகிட்டு மேலே வந்திருப்பாங்க. மூணு பேரும் அட் அ டைமில் சேர்ந்த மாதிரி தாங்க அந்த பெரியவர் ரூமுக்கு வந்திருக்காங்க. மூணு பேரும் சேர்ந்த மாதிரி தான் அவர் இறந்து கிடந்ததையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் ஹீ அடுத்து இந்த தம்பிக்காரோட பையனும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்காதீங்க, ஒன்றுமே நடக்காத மாதிரி போயிருங்க, ஏன்னா நம்ம மூணு பேருமே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னு சொன்னோன்னு நம்ம எல்லார்ட்டையும் சொன்னோம்னா நமக்குள்ளே இருந்த அஃபர் வெளில வந்துடும்னு சொல்லிட்டு அவன் தான் என்னை நான் இருந்த இடத்துக்கே என்னைய அனுப்ப சொல்லிட்டான். வேலைக்கார அம்மா பொண்ணுக்கிட்டே எந்த ரியாக்ஷனையும் காட்டாமல் நீ மறுபடியும் உன் இடத்துக்கு போயிரு, நான் யதார்த்தமாக பாடியை பார்த்த மாதிரி நானே போலீஸ்கிட்ட சொல்லிடுறேன், நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொன்னார்னு ஹீரோயின் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஹீரோக்கு புரிஞ்சிருது இவங்க கொலை பண்ணலன்னு சொல்லிட்டு. ஹீரோயினும் கொலை பண்ணல, தம்பிக்காரனோட பையனும் கொலை பண்ணலன்னு தெரியுது. சரி இன்னும் வேறு ஏதாவது இந்த எஸ்டேட்டில் கிடைக்குதான்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது எக்கச்சக்கமான சின்ன பொண்ணுங்க கூட ஒரு ஒன்றா இருந்து அதை நிறையா வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்காரு, அதெல்லாம் கிடைக்கிது. அப்புறம் வந்து ஒரு பொண்ணுக்கு அபார்ஷன் பண்ண அந்த ரிப்போர்ட் இருக்குது. ஆனால் அதில் அட்டெண்டர் பேரில் இறந்து போனார் இல்லையா பெரியவரோட ஒய்ஃப் பேர் இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன பொண்ணோட ஸ்கூல் பேட்ச் கூட அந்த எஸ்டேட்டில் இருக்குது, அதையும் எவிடன்ஸாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறாரு.
அடுத்து அந்த எஸ்டேட் இருக்கிற வாட்ச்மேன் இருப்பார் இல்லையா, அந்த வாட்ச்மேன்கிட்ட போய் ஏதாவது டீட்டெயில் கிடைக்குமான்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் இந்த வாட்ச்மேன் மூலியமாக தெரிய வருது, இந்த எஸ்டேட்டுக்கு நிறைய பொண்ணுங்களாக அவர் கூட்டிகிட்டு வர விஷயம் அவரோட ஒய்ஃப்க்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. அதனால முதலாளி அம்மா வந்து எங்கள்கிட்ட யார் எந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்தாலும் நீங்கள் எனக்கு அடுத்து தகவல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தான் ஒரு நாள் ஒரு சின்ன பொண்ணை அழைச்சிட்டு வந்திருந்தாரு. நானும் அந்த தகவலை அவரோட மொதல் ஒய்ஃபுக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். முதலாளி அம்மாவும் அவங்களோட காரில் டிரைவரோட இங்கே வந்தாங்க. வந்து பார்த்துட்டு திரும்ப கிளம்பிட்டாங்க. ஆனால் கிளம்பி போகும்போது தான் அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்னு சொல்கிறாரு. அடுத்து ஹீரோக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் கிடைக்குமான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபுட்டேஜ்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு, மேரேஜ் அன்னைக்கு நடந்த ஃபுட்டேஜ்லாம். அப்போ அந்த தம்பிக்காரரோட பொண்ணு வந்து கல்யாணம் நடக்கும்போது ரெட் கலர் ஷால் போட்டிருந்திருப்பாங்க. அடுத்தடுத்து கொஞ்சம் அடுத்தடுத்த ஈவெண்ட்டில் பார்க்கும்போது ஆரஞ்சு கலரோ கோல்டன் கலரோ ஒரு ஷால் போட்டிருக்காங்க. எதுக்கு இந்த பொண்ணு இடையில ஷால் மாட்டிருக்கணும்னு மாற்றிருக்கணும்னு யோசிக்கிறாரு. பத்தாயிரத்துக்கு இந்த ஷாலில் இருந்த மணியை தான் அந்த ஹீரோ வந்து அந்த இறந்து போன பெரியவரோட ரூமில் கண்டுபிடிச்சிருப்பாரு. அந்த ஷாலு ஹீரோயினோட பேக்லேயும் இருந்திருக்கும். இந்த பொண்ணு போட்டிருந்த ஷாலு எப்படி ஹீரோயினோட பேக்குக்கு வந்துச்சு, ஒருவேளை இந்த பொண்ணு தான் கில்லராக இருக்குமான்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிக்கிறாரு. இதுக்கு இடையில அந்த இறந்து போனார் இல்லையா பெரியவர் வீடு, அவர் வீட்டுக்கு எம்எல்ஏ வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்து கல்யாணத்துலாம் எப்போ வச்சுக்கலாங்கிற மாதிரி, இந்த கேஸ்லாம் எப்படி போகுதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டாக ஹீரோவும் ஹீரோயினுமே வராங்க. வந்து இவர் கண்டுபிடிச்ச எல்லா விஷயத்தையுமே எல்லார்ட்டையும் சொல்கிறாரு. இந்த நம்ம இறந்து போனார் இல்லையா பெரியவர், அவர் பயங்கர ஒரு உமனைசர். அவர் வீட்டில் போய் நாங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு சின்ன பொண்ணோட ஸ்கூல் பேட்ச் கிடச்சிது. அந்த பேட்சை வச்சு நான் போய் ஸ்கூலில் செக் பண்ணி அந்த பொண்ணு யாருன்னு விசாரித்தா அது வேற யாரும் இல்லைங்க, இந்த இறந்து போன பெரியவரோட அவரோட தம்பி பொண்ணு ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதுலேருந்து அந்த பொண்ணை அப்யூஸ் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவும் ஆயிருந்திருக்காங்க. அதை ஸ்கூலில் கண்டுபிடிச்சி கார்டியனான இந்த பெரியவரையே வர சொல்லி பேசியிருந்திருக்காங்க. இந்த கர்ப்பத்துக்கு காரணமே அந்த பெரியவர் தான் சொல்லிட்டு அந்த ஸ்கூல் ஹெச்எம்க்கு தெரியலை. ஸோ இந்த விஷயத்த அவர் ஒன்றுமே தெரியாத மாதிரி மூடி மறைச்சிடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போய் அந்த பொண்ணை அபார்ட் பண்ணிட்டு அட்டெண்டர் பேரில் இவரோட ஒய்ஃப் பேரையும் போட்டிருந்திருக்காரு. அதனால தான் இந்த பொண்ணு அவர் மேலே உள்ள கோவத்தில் அந்த பொண்ணை அவரை கொலை பண்ணியிருக்காரு. இது ஒன்றும் பெரிய கேஸ் இல்லைம்மா, உன்னை கற்பழிச்சு கொடுமைப்படுத்தினாரு, நீ அதுக்காக தான் அவரை சுட்டு கொன்றிருக்க, அதனால உனக்கு பெரிய தண்டனையெல்லாம் கிடைக்காது, நீ என் கூட அப்படியே வா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிடுறாரு. பத்தாததுக்கு எம்எல்ஏவை பார்த்து, எனக்கு இதில் என்ன சந்தேகம்னா, நீங்கள் எதுக்கு இந்த பெரியவரோட மொத ஒய்ஃபையும் அந்த டிரைவரையும் கொன்னீங்கிற சந்தேகம் தான் எனக்கு இருக்குன்னு கேட்க, அந்த நேரத்தில் கரெக்டாக எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க இல்லையா. இந்த எம்எல்ஏ பண்ண கொலை விஷயம் எல்லாம் தெரிஞ்ச உடனே இந்த எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறதா இருந்த அந்த தம்பிக்காரனோட பையனும் கொலைகாரனோட பொண்ணெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்கன்னு சொல்ல, உடனே அந்த எம்எல்ஏ எழுந்திரிச்சு, நான் நான் கொலைகாரன், என் பொண்ணு கொலைகாரனோட பொண்ணு, அப்போ நீ யாருப்பா, உங்கள் அம்மா சரியாந்திர கொலைகாரி, அவளோட பையன்தான் நீ அப்படின்னு சொன்னோன்னு தாங்க இப்போ அந்த மீதி ஃப்ளாஷ்பேக்கை நமக்கு தெரியுது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரியவரோட ஒய்ஃப் போய் அந்த எஸ்டேட்டில் ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வந்திருக்காருன்னு வேலைக்காரவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தோன்னே இவங்க டிரைவரை அழைச்சிட்டு போய் பின்னாடியே பார்த்துருப்பாங்க இல்லையா. அவர் அன்னைக்கு ஒன்றா இருந்தது அவரோட தம்பி பொண்ணோட தான், அது ஸ்கூல் படிக்கிற பொண்ணோட. இதை பார்த்த உடனே அவங்க அடுத்து ஃபோன் பண்ணி சொன்னது அந்த பொண்ணோட அம்மாவான நம்ம தம்பிக்காரனோட ஒய்ஃபுக்கு தான். ஆனால் அப்போ கூட பாருங்க, அவங்க த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கா இந்த கவலை எதுவுமே இல்லை. நம்மளை இந்த வீட்டை விட்டுக்கு தான் அனுப்பிடுவாங்களோங்கிற பயம் மட்டும்தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. இந்த விஷயத்தை எம்எல்ஏக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் அவங்க பார்த்துட்டாங்க, அதனால அவங்கள கொலை பண்ணிடுங்க, அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா முக்கால்வாசி சொத்து எப்படியும் என் பையனுக்கு அவர் எழுதி வைப்பார், அடுத்து இந்த சொத்துக்கெல்லாம் அதிபதி உங்கள் பொண்ணு தானேன்னு சொல்லிட்டு எம்எல்ஏவை மைண்ட் வாஷ் பண்ணி அந்த பெரியவரோட மொதல் ஒய்ஃபை கொலை பண்ண வச்சதே இவங்க தாங்க. பொண்ணை ஒருத்தன் ரேப் பண்ணியிருக்கான், கர்ப்பமாக்கியிருக்கான், அதை வேற கலைச்சிருக்கான். இதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியலை. அவங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், இந்த சொத்து அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறது மட்டும்தான் எண்ணமாக இருந்திருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு யாருமே சீண்ட கூட மாட்டுறாங்க. அவங்களும் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. இருந்தாலும் அவங்க யாரும் கண்டுக்காதனால அவங்க தப்பை அவங்களே உணர்ந்து அவங்களே கன் எடுத்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அடுத்த ஹீரோ அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணை கஸ்டடியில் அழைச்சிட்டு போகிறப்ப தான் இந்த பொண்ணு நினச்சிக்கிட்டே போகிறாங்க, எப்படி அந்த பெரியவரை கொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பெரியவரை நம்ம ஹீரோயினை கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது தம்பிக்காரனோட பொண்ணு வந்து இந்த பெரியவர்கிட்ட பேசுவாங்க. என் வாழ்க்கையை நாசம் பண்ணிச்சது பத்தாதுன்னு இப்போ இந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணு வாழ்க்கையை நீ இப்படி நாசம் பண்ண போறியேன்னு கேட்கும்போது அப்போ இந்த பெரியவர் தம்பிக்கார பொண்ணுன்னா பயங்கரமாக திட்டிருப்பாரு. நீலாம் எப்படி இன்னும் உயிரோட இருக்க, என் முன்னாடி வந்து இப்படிலாம் பேச உனக்கு எப்படி தைரியம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பக்கா கேவலமாக திட்டிருப்பாரு. அதனால தான் அந்த பொண்ணு ஆத்திரம் தாங்க முடியாமல் பக்கத்தில் இருக்க கன்னை எடுத்து இந்த பெரியவரை கொன்னுட்டு அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கோவம் அடங்காமல் அந்த கன்னை வச்சு அவரோட முகத்துல எல்லாம் குத்தி சேதமாக்கியிருப்பான். இதில் தான் ஷால்ல எல்லாம் ரத்த க படிஞ்சிருக்கும். பத்தாயிரத்துக்கு ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணும்போது ஷால் நனைஞ்சிருக்கும். அதனால தான் இந்த ஷாலை கொண்டுட்டு போய் ஹீரோயினோட பேக்கில் வச்சிருப்பான். ஏன்னா நாளை பின்ன இந்த கேஸை விசாரிக்க வந்தவர் ஏதாவது கண்டுபிடிச்சா கூட நம்ம மேலே பழி விழுந்துடக்கூடாது, ஹீரோயின் மேலே பழி விழட்டணும்னு தான் அந்த ஷாலை ஹீரோயின் பேக்கில் வச்சிருப்பான். இதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே அந்த பொண்ணு போலீஸ் ஜீப்பில் போயிட்டுருக்கா. இதோட இந்த படமும் முடியுது. இதோட அடுத்த பார்ட்டு நாளைக்கு பார்ப்போம். ஹீரோ மட்டும்தான் சேமு, மீதி கதையெல்லாம் டிஃப்ரெண்ட்டு. பார்ட் டூ இதை விட இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். அடுத்து அந்த வீடியோ வரும். Thank you friends.